முருகனின் ஆதிபடை வீடு என அழைக்கப்படும் எட்டுக்குடி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு மாத கிருத்திகை நட்சத்திரத்தன்று பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஆடி மாதம் நிறைவு பெறும் நிலையில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு காலை 6 மணிக்கு நடை திறந்ததிலிருந்து பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. முருகப் பெருமானுக்கு 14 வகை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் விபூதி காப்பு அலங்காரம் சாத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த ஏதுவாக அர்ச்சனைக்கான சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாகை மட்டுமின்றி திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் என பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்துள்ள நிலையில் சுமார் 1 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
வேலவனுக்கு, மரமானவனுக்கு, மணவாளனுக்கு, கணவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை வேலனுக்கு, சோழவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு, ஆனைமுகன் தம்பிக்கு, ஐயப்பன் சோதரனுக்கு, அருமை கொண்டவனுக்கு, எட்டுக்குடி முருகனுக்கு, எங்கள் தெய்வத்திற்கு, கல்லடி வேலனுக்கு, சிங்கார வேலனுக்கு, எங்கள் முருகனுக்கு, ராஜலங்கார பிரியனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வென்றவனுக்கு, சூழ்ச்சிதனை அழிப்பவனுக்கு, சூரசம்ஹார மூர்த்திக்கு, எங்கும் நிறைந்தவனுக்கு, மயிலுக்கு, ஈசனுக்கு, நேசனுக்கு,
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே.
நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, கற்பனை என்றாலும்.